Hi friends, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பிரியாணி பண்ண போகிறேன். அதோட ரெசிபி தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நான் எப்படி போய் செய்ய போகிறேன் அப்படிங்கிறத பார்க்க தான் போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவியும் செய்ய போகிறேன். சிக்கன் பிரியாணி, இது வந்து நாட்டுக்கோழி பிரியாணி. இது வந்து பிரியாணிக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். அரிசி வந்து ஊற போட்டிருக்கேன். இது என்னென்னா, இது பாஸ்மதி ரைஸ். இதில் இது என்ன ரைஸு? சீரக சம்பா, சீரக சம்பா அரிசி.
சீரக சம்பா அரிசி.
முதல் முறையாக வந்து நான் வந்து பிரியாணி வந்து ட்ரை பண்ணுறேன். சரி ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இப்போ ஜம்முன்னு நாட்டுக்கோழி பிரியாணி தான் நம்ம வந்து பண்ண போகிறோம்.
பிரியாணி செய்கிறேன்னு மட்டும் சொல்லு, ஜம்முன்னு இருக்காங்கிறத நாங்கள் சாப்பிட்டு சொல்லுவோம்.
ஐயோ பல்ப்பு வாங்கிட்டேன்.
ஓகேவா?
சரி ஓகே, அதுக்காக நான் என்னென்னு எடுத்து வச்சிருக்கேன்னா, எண்ணெய் ஊற்றிருக்கேன், எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு.
ஏன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுற பிரியாணி, அதனால் அதனால வந்து இல்லை நிறைய விஷயத்தில் இப்படி தான் ஏதாவது ஓர பில்டப் பண்ண வச்சுமே கடைசியில் சொதப்பிடும்.
ஓவர் பில்டப் போடாதங்கிறியா? ஏன் நான் சமைக்கிறது நல்லா இல்லையா?
அதனால வந்து அல்ல இல்லை சமைக்கிறது நல்லா இருக்கும், ஆனால் நீ பிரியாணி சமைச்சதே இல்லையே, அதானே இப்போ.
உண்மையாலுமே இங்கே சத்தியமாலுமே இது நாள் வரைக்கும் தக்காளி சாப்பாடு, வெஜிடபிள் பிரியாணி இதெல்லாம் செஞ்சுருக்கேன். சிக்கன் போட்டு பிரியாணி நான் செஞ்சதே கிடையாது. இதான் முதல் தடவை செய்கிறேன். தம்பிங்க கேட்டுக்கிட்டே இருந்தானுங்க, செய்யுங்கம்மா செய்யுங்கம்மான்னு. சரி ஓகே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெசிபி வந்து என் தங்கச்சிக்கிட்ட தான் கேட்டேன். அவள் தான் சொன்னா.
ஓஹோ, தங்கச்சியோட
சரி ஓகே ஓகே டைம் ஆச்சுங்க பாருங்க. பிரியாணி செய்யறதுக்காக வந்து பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து எண்ணெய்க்குள்ளே போடுறதுக்காக ரெண்டு இலை, ஸ்டார் பூ, கடல் பாசி, இது வந்து கிராம்பு, பட்டை, அப்புறம் இது என்னன்னு எனக்கு தெரியல. அடுத்தது ஏலக்காய், ஏலக்காய் டப்பிக்குள் இருக்குது சாமி, அந்த வெள்ளைக்காய் டப்பிக்குள்ள. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். அரிசி ஊற போட்ட கறி, இதெல்லாம் எப்படி பிரியாணிக்கு எடுத்து வச்சுட்டேன். ஆ அதில் தான் இருக்கும் ஏலக்காய். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய்க்குள்ளே வந்து நம்ம என்ன போட போகிறோம்,
சின்ன சின்ன வேலை பையன் தான் நல்லா செஞ்சு கொடுத்தது.
எண்ணெய்க்குள்ளே வந்து இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறது எல்லாம் போட போகிறேன். எதுல இருந்தது பாரு ஏலக்காய், அத்தை எதுல இருந்தது ஏலக்காய். இதெல்லாம் வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டு லைட்டாக வந்து வதக்கிட்டு,
அம்மா
ஏலக்காய் ஏலக்காய் வந்து அதிகமாக போட வேணாம், தேவைக்கு வேணால் போட்டுக்கலாம். ஒன்று போட்டுக்கலாம், ஒன்று ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். இது இதான ஒன்று, ஏன்னா இது கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும்.
பரணி, அம்மா பிரியாணி செய்யுது, ரொம்ப ஆர்வமாக இருக்கியா? சொல்லு, எப்படி இருக்கும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்கிற அந்த ஆர்வம் இருக்கா?
ஏ இவன் எதுக்காக நிற்கிறானா, நான் செய்யறப்ப ஏதாவது ஒன்று போட மறந்துடுவேன், அதனால அதை கரெக்டாக எடுத்து கொடுக்கறதுக்காக நிற்கிறான்.
சரி ஓகே, அதுவும் நல்ல விஷயம் தான். பையன் ஹெல்ப் பண்ணுறதே பெரிய விஷயம். எத்தனை வீட்டில்
சரி, இது எண்ணெய்க்குள்ள போட்ட வாசம் வருதா?
ஏன் பரணி வருதா?
பரணி வருதா? இது இது வருது. ஓகே, லைட்டாக வந்துருச்சா?
லைட்டாக வருது. ம்
இப்போ வந்து இதில் வந்து நம்ம என்ன போட போறோம்னா வெங்காயம் வெங்காயம் போடலாம்.
ம்
வெங்காயம் நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கணும் மாமா வெங்காயம். நான் இந்த பக்கம்
கிரேட் கிரேட் கரிகாலன் பிரியாணி சமையல் ரெசிபி, grand master biryani woman master செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏ
எவ்வளோ எப்படி செய்ய போகிறாங்கன்னு தெரியல, எவ்வளோ நேரம் அது செய்ய போகிறாங்கன்னு தெரியல.
ஆ கம்மன் இருமாமா, நானும் எப்படி வரும்னு தெரியல.
ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக பிரியாணியோட டைமிங் ஒருத்தருக்கு ஒரு சில பேர்த்துக்கு ரொம்ப சீக்கிரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் செஞ்சிருவாங்க.
அது டக்கு டக்குன்னு செய்யறவங்க, நான் மொதல் தடவை செய்யறதுனால கொஞ்சம் எல்லாம் மொல்ல மொல்ல வரும்.
எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுமா பண்ணி? அஞ்சு மணி நேரம் ஆகுமா? பார்ப்போம். அஞ்சு மணி நேரம்னா அப்போ அம்மா ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிருவா. பார்த்து பார்த்து ஒவ்வொரு நேரமாக செஞ்சுட்டு இருக்காள், அதனால செஞ்சிருவா.
பச்சை மிளகா போட்டுடலாம். பச்சை மிளகா வந்து காரத்துக்குனால ரொம்ப காரமாக தான் சாப்பிட முடியாதுல்ல, அதனால வந்து ஒரே ஒரு தான் போட்டிருக்கேன்.
ஐயோ சாமி, பச்சை மிளகாய் வந்து கம்மியாகவே போட்டுருக்கிறோம் காரம்.
ஒன்று தான் போட்டிருக்கேம்மா,
அதுவும் இல்லாமல் உனக்கு வாய்ப்பு ஒன்று இருக்குது, அதனால் வந்து காரம் கம்மியாகவே போட்டுருக்கு.
ஒன்று தான் போட்டிருக்கேன்.
ம்
காரமும் கம்மியாக தான் போட போகிறேன். இது வந்து வதங்கட்டும். அடுத்தது வந்து இது வந்து கிரேவிக்காக எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து தாளிச்சு விட்டோம்னா இது அந்த பக்கம் அடுப்பில் வணக்கி விட்டுறலாம். இது போடுறதெல்லாம் போட்டோம்னா அடுத்து இந்த அடுப்பில் வந்து நம்ம வந்து தாளிச்சு விட்டுறலாம். அது அது ரெடி ஆயிடும். இது வந்து நல்லா வெங்காயம் வந்து வதங்கட்டும். எண்ணெய்க்குள்ள இது வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு தக்காளி ஊற்றிட்டு கறியை போட்டு கிண்டுனா பிரியாணி.
சுவையான பிரியாணி மிக விரைவில் ரெடியாக போகிறது.
வேற கறியை போட்டு கிண்டுனா பிரியாணின்ட்டு
ஓஹோ, இல்லை எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு எப்போவுமே வந்து சரோவோட குக்கிங்கில் எனக்கு எப்பவுமே நம்பிக்கை இருக்குது.
போய் சொல்றான்.
செம்ம டேஸ்ட்டாக செய்வா, ரொம்ப சூப்பராக செய்வா.
ஆஃப் ஆஃப் ஸ்கிரீன்ல என்ன சொன்னாரு? நீ நல்லாவே செய்யலினாலும் நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன்னு சொல்லி ஆஃப் ஸ்கிரீன்ல, ஆன் ஸ்கிரீன்ல பாத்தீங்களா எத்தனை சூப்பரா பேசுறாரு.
இல்லை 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 வேணாம், அம்மா நல்லா அம்மா நல்லா செய்ய தெரியுமில்ல, உனக்கே தெரியுமில்ல பரணி அம்மா பற்றி. சமையல் நல்லா தானே செய்வோம் குக்கிங்கு பற்றி அவன் அவனுக்கே தெரியும், எனக்கும் தெரியும்.
இந்த வெங்காயம் வந்து நல்லா முருகலாக வந்து வதங்கிருச்சுங்க பாருங்க, முருகலாக வதங்கிருச்சு.
ம்.
ஓகேவா? நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அரை கிலோ ஆ சீரக சம்பா அரிசி பார்த்தீங்கன்னா அரை கிலோ அரிசி தான் வாங்கிட்டு வந்தாங்க, அதனால் எடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா பச்சை வாசம் போகட்டும். இதில் பார்த்தீங்கன்னா மல்லித்தழை, புதினா தழை, கருவேப்பிலை எல்லாமே வச்சிருக்கோம். இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கிருச்சு. அந்த பச்சை வாசம் வந்து இப்போ தான் வந்து அந்த ஸ்மெல் வருது.
ம்.
ஓகேவா? இப்போ இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நெக்ஸ்ட் டைம் நீங்கள் தான் செய்ய போகிறீங்க.
ம். பாத்தியா, நம்ம தலைவர் கோத்து விட்றத. இப்போ சமையல் மட்டும் நமக்கு பார்த்தா செட் ஆகாது. அதை ட்ரை பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியே வந்து தக்காளி தக்காளி வந்து அரைச்சி தான் ஊற்றுறேன் நான். தக்காளி வந்து அரைச்சி ஊற்றுறேன். தக்காளி அரைச்சி ஊற்றினா நல்லா இருக்குமா, கட் பண்ணி போட்டால் நல்லா இருக்குமான்னு சொல்லி சொல்லுங்கள். நான் இந்த தடவை அரைச்சி தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா பிரியாணி பிடிக்கிறவங்க அதிகமாக சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. பிரியாணி பிடிக்கலன்னு சொல்கிறவங்க யாருமே கிடையாது. இதுவும் அதே மாதிரி அப்படியே மிக்ஸ் ஆகி
ம்.
தக்காளி ஊற்றியுமே தக்காளி பச்சை வாசம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதெல்லாம் கழுவி வச்சுட்டோம் ஆல்ரெடி. எல்லாமே நம்ம உள்ள எடுத்து கறியுமே ஆல்ரெடி நான் வந்து கழுவி வச்சுட்டேன். அடி பிடிக்குது பாத்தீங்களா? ம்
ம். சிம்மில் வைக்கிறதா?
சிம்மில் தான் வச்சிருக்கேன்.
சிம்மில் தான் இருக்குமா?
இதுவும் ஒரு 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 நிமிஷம் ஏதாச்சுன்னா அதை இது சுருண்டு வணக்கணும். ஏன்னா வெங்காயம்லாம் நம்ம சுருங்க தானே வணங்கிருக்கோம். அப்பதான் டேஸ்ட் கிடைக்குமாமா. அப்படியே அப்படியே போட்டோம்னா அந்த பச்சை அடிக்குமாமா. நல்லா தடவை நான் ட்ரை பண்ணி நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த தடவை கேட்கக்கூடாது மாமா, சும்மா சும்மாலாம்.
நல்லா இருந்தா கண்டிப்பா அடுத்த தடவை அடிக்கடி கேட்டுட்டே தான் இருப்பேன். பிரியாணி செஞ்சு கொடு, பிரியாணி செஞ்சு கொடு. அடுத்து வந்து பிரியாணி கேட்போம், மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி
மாமா இல்ல உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்றீங்க, செஞ்சு தரோம். ஆனா வந்து உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துடணும். ஆனா எங்களுக்கு பிடிச்சது நாங்களே செஞ்சு சாப்பிட்டா எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது மாமா. யாராவது செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடலாம்னு நினைப்போம் மாமா நாங்க.
அப்படிங்கிறீங்க. அப்படின்னா வந்து நான் கத்துக்கிறேன். நான் உனக்கு வந்து சுவையான பிரியாணி செஞ்சு தரேன்.
வாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கறி போட்டுடலாம். கறி மட்டும் போட்டு நல்லா இதிலே வந்து வணங்கட்டும். டேஸ்டெல்லாம் இந்த குக்கர்லேயே பிடிச்சிருச்சு. அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாம். கறி வந்து இதிலே அடங்கட்டும். நம்ம மசாலா வந்து என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா தான். பிரியாணி மசாலா தான் சேர்க்க போகிறோம். அதில் கறி கொஞ்சம் நேரம் வணங்கட்டும்.
ம் ம்
எப்படி இருக்குன்னு தெரியல பிரியாணி. கடவுளே நல்லா டேஸ்ட்டாக வந்துடணும்.
உன் நம்பிக்கை வீண் போகாது, கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
சரி ஓகே, இந்த பக்கம் கறி வணங்கட்டும். இந்த அடுப்பில் நம்ம வந்து இந்த கறி வதக்கி விட்டுடலாம். ஓகேவா? இந்த கறி வதக்கி விட்டுடலாம். அப்படியே கொட்டி கொஞ்சம் வதக்கி விட்டேன். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா அந்த கறி வந்து கிரேவி பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன் மண் சட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா வந்து போட்டுக்கலாம். கால் கட் அதான் கட்டி கட்டியாக இருக்கிறத உடச்சி விட்டுட்டு பிரியாணி மசாலா வந்து ஒரு ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன்.
கட்டி கட்டியாக இருக்குங்க. ம்
போட்டு இல்லை இன்னும் தண்ணி இருக்குது உள்ள.
சட்டி சூடாகிட்டு இருக்குது, மண் சட்டி
பிரியாணி மசாலா வந்து மசாலா போட்டிருக்கேன். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் போட போகிறேன். உப்பு வந்து கொஞ்சம் நறுக்குன்னு போடலாம். சொன்னாங்க நறுக்குன்னு போடலாம்.
நறுக்குன்னு போட்டுடலாம்.
உப்பு உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். இந்த பக்கம் அடுப்பில் வந்து இதாகிட்டு இருக்குது. மண் சட்டி சூடாகிட்டு தண்ணி வச்சுக்கிறேன்.
ஏய் நேரம் சூடாகலையா சட்டி? கையில் தொடுறேன்.
சட்டி சூடு எப்பவுமே சூடே ஆகாது மண் சட்டி மட்டும்.
என்னடா இது?
ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இதில் வந்து அரிசி அரிசி போடலாம்.
இப்போ தாயா மெயின் ஐட்டத்தையே உள்ளே போடுறோம், அரிசி.
என்ன? ஓ, உங்களுக்கு வந்து கறி மெயின் மெயின் ஐட்டம் இல்லை.
ஆஹா, எனக்கு பிரியாணி ரைஸ் தான் முக்கியம்.
கடவுளே.
ஓ, மண் சட்டிலையும் போட்டாச்சா?
ஆ இது இந்த பக்கம் சரி அது வணங்கட்டும் அப்படின்னு போட்டிருக்கிறேன். இது இது அப்புறம் இதை ரெடி பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம். கலக்கி விட்டுட்டு தண்ணி வந்து அளந்து தான் ஊற்றணும். இந்த பக்கம் இது வணங்கட்டும். ஃபஸ்ட்டு இதை இதை மூடி வச்சிட்டோம்னா அப்புறம் அதை பார்த்துக்கலாம்.
ம் ம்
இப்போ வந்து தண்ணி ஊற்றணும். கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றி உப்பு பார்க்கலாம்.
ம்
தண்ணி ஊற்றலாம். உப்பு பார்க்கலாம்.
நான் பார்க்குறதா?
உப்பு நீங்கள் பாருங்க மாமா,
ம் ஆ கரெக்டாக தான் இருக்குது.
கரெக்டாக இருக்கா?
ம்
வாவ், நீயே சொல்லிட்டியா?
கம்மியாக இருக்கா? அதான் கரெக்டாக தான் இருக்குது.
கரெக்டாக தான் இருக்குது.
வேணுன்னா மட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கிறேன், எனக்கு டவுட்டுக்கு. ஓகே, இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா லெமன் வந்து கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் லெமன், அப்புறம் தயிர் வந்து ஒரு ஸ்பூன். இந்த ஒரு ஸ்பூன் அளவு எனக்கு தெரியும், அதனால் நான் அப்படியே போடுறேன். அளவு தெரியாதுங்க. ஓ சரி,
அளவு நல்லா தெரிஞ்சிருச்சு. போடு போடு.
ஏ ஒன்றும் பிரச்சனை இல்லை, தயிர் அதிகமாக போடணும்.
சரி போடு, நல்லா தான் இருக்கும். அதனால என்ன இருக்கு?
நான் சரி ரெண்டு ஸ்பூன் ஏன் போடணும், ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்னு அளவு கணக்கு பண்ணி போட்டேன். இப்போ என்ன அடுப்பே சுரிக்கிறா,
சிரிக்கலையே, நல்லா இருக்குன்னு தான் நான் சொல்ல வந்தேன்.
நீ சிரிக்கிற.
எது சொன்னாலும்
தயிர் வந்து கொஞ்சம் கெட்டி தயிர். தயிர் வந்து எங்கள் மாட்டு பால் கொண்டு வந்து ஊற்றுவாங்க, அதில் வந்து நாங்கள் தயிர் போட்டு வச்சுக்குவோம். எங்கள் ஊர்லலாம் மாட்டு பால்லாம் கிடைக்கும். ம் கொண்டாந்து ஊற்றுவாங்க வண்டியில்.
பாக்கெட் பால் யூஸ் பண்ண மாட்டோம்.
பாக்கெட் பால் யூஸ் பண்ண மாட்டோம். ஓகே, எல்லாமே ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதை மூடி வச்சிடலாம்.
ம்
இப்போ இந்த பக்கம் அடுப்பில் இதை வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து நான் வந்து உப்பெல்லாம் பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு நான் மூடி வச்சுட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிரேவிக்காக வந்து நான் போட்டு வதக்கிட்டு இருக்கிறேன்.
வதங்கினதுக்கப்புறம் கறியை போட வேண்டும். இப்போ இந்த பக்கம் அடுப்பில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி, உப்பு இது எல்லாமே போட்டு நான் வந்து வதக்கிட்டேன். அடுத்தது நம்ம கறியை போட்டுட்டு சிக்கன் மசால் பொடி போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு தண்ணி வந்து நல்லா நிறைய ஊற்றுனோம்னா தான் கறி நல்லா வெந்து வரப்போ கிரேவியாக வரும். இன்னொரு விஷயம் எப்படின்னா, நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் ஏன்க்கா வந்து நான்வெஜ் ரெசிபி வந்து நிறைய செய்ய மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு ஏன் அவங்க செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நாட்டுக்கோழி கிடைக்கும். பட் பார்த்தீங்கன்னா இந்த மீன் ஆட்டுக்கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டே நாள் தான் கிடைக்கும். அந்த சமயம் நாங்கள் ஒரு இருப்போம், இல்லாமலும் இருப்போம். இருக்கிற அன்னைக்கு வந்து நாங்கள் எடுத்து செஞ்சுருவோம். ஆட்டுக்கறி வந்து லாஸ்ட் டைம் லாஸ்ட் டைம் ஒரு டைம் செஞ்சுருந்தோம். அது வந்து கிடைக்கிறப்ப மட்டும் தான் நம்ம வாங்க முடியும். இல்லைன்னா வந்து நம்ம நினச்ச நேரம் ஆட்டுக்கறி கிடைக்கவே கிடைக்காது. நாட்டுக்கோழி வந்து எனி டைம் இருக்கும். வாத்துக்கறி இது எல்லாமே எனி டைம் இருக்கும். மீனும் அப்படி தான் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் தான் கெ கிடைக்குமே. மீன் வேணும் அப்படின்னா நம்ம வந்து வெளியே தான் போய் வாங்கணும். ஒரு இருபது இருபத்தி மூணு கிலோமீட்டர் தாராபுரம் போய் வாங்குற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், நம்ம ஏரியாவில், எங்கள் ஏரியாவில் இல்லை.
அது வாரத்தில் ரெண்டு நாள் தான் அந்த மீன் கடையும் போடுவாங்க. அதனால தான் வந்து செய்யறதில்ல. ஆனால் முட்டை வந்து நாங்கள் எப்படியோ வாரத்தில் ரெண்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னாச்சும் முட்டை ஏதோ ஒன்று வந்து தம்பிகளுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். அதே மாதிரி கருவாடு அப்படி தான் வந்து சும்மானாச்சும் நான் வதக்கி கொடுத்துருவேன். சரி ஓகே, இந்த தடவை வந்து பிரியாணி கேட்டாங்க, செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து பிரியாணி ரெசிபி ரெசிபியே செய்கிறேன். இது ஒரே காரணம் தான், கிடைக்காததில்ல, அதனால தான். வேணும் அப்படின்னா நம்ம தூரமாக போய் தான் வந்து வாங்கிட்டு வரணுமே. போய் வாங்கிட்டு வந்து செய்யறப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாளே போயிடும். பக்கத்துலேயே இருந்தால் போய் டக்குன்னு போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். நாங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நாங்கள் செஞ்சதும் கிடையாது. அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட மாட்டோம். அதுதான், வேறு எதுவும் ரீசனே கிடையாது. ஆனால் கருவாடு வந்து என்ன இது என்ன கருவாடு மாமா?
நான் ராமேஸ்வரத்தில் வாங்கின கருவாடு என்ன கிடக்கு.
கருவாடு. ஆமாம், இது வந்து இந்த வாழைக்கருவாடு. இங்க பாருங்க, வாழை மீன் கருவாடு. அப்புறம் வந்து இன்னும் வந்து என்ன கருவாடு இருக்குது, அந்த உப்பு கருவாடா என்ன எது என்னமோ ஒரு கருவாடு இருக்குங்க. கருவாடே ஒரு கிலோ ரெண்டு கிலோ பக்கம் இருக்குது. அது வந்து நினச்ச நேரம் வந்து நைட்டு சும்மா வந்து உப்பு மிளகா அப்படி போட்டு பெரட்டி அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டு நான் கொடுத்துருவேன். அதுதாங்க, வேறு எதுவும் ரீசனே கிடையாதுங்க. செய்யறதெல்லாம் செஞ்சிருவேன். பிராய்லர்லாம் எடுக்கவே மாட்டோம்.
ஆமாம், பிராய்லர் எடுக்க மாட்டோம்.
பிராய்லரை எடுக்கவே மாட்டோம். எப்பயாவது ஒரு கழிக்கு ஏதாவது சில்லி கேட்டாங்கன்னா மட்டும் அரை கிலோ எடுத்துகிட்டு வந்து போட்டு கொடுப்போம், தவிர பிராய்லர் வந்து அதிகமாக செய்யவே மாட்டோம். இப்போ இந்த பக்கம் வந்து விசில் பிடிச்சிருச்சு. இப்போ இதை வந்து வதங்கிடுச்சா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த சிக்கன் வந்து கழுவிட்டோம். கழுவி வச்ச சிக்கனை இது மாதிரி ஈரல் கொடுத்துருக்காங்க, உள்ளே போடுறோம். சட்டி இது துணியே தேவையில்ல,
ஆமாம், கையில் எப்படி அசால்ட்டா
மண் சட்டி மட்டும் சூடே இருக்காது. அப்புறம் வந்து அடுப்பு நிப்பாட்டிட்டீங்கன்னா கூட அந்த குழம்புன்னு கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். மண் சட்டி
மண் சட்டிக்கு அவ்வளோ பவர்.
பவர்.
இதுதான் இது வதங்கட்டுங்க. அப்புறம் வந்து சிக்கன் மசால் பொடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது நல்லா கறி வெந்து சுண்டி வந்துச்சுன்னா கிரேவி ஆகிக்கும். அப்போ சாப்பிட்றப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சரி ஓகே, நம்ம இது விசில் வரட்டும். இதை வந்து நான் நல்லா வதக்க கறி செலவு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஆஃப் பண்ணிடலாம். வந்து நம்ம பிரியா இப்போ வந்து நம்ம பிரியாணி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில் அடங்கிருச்சு.
ஆஹா, பிரியாணி ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டில் பிரியாணி.
இங்கே வாங்க, ஃபஸ்ட்டு வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
அடாடாடாடா. சீரக சம்பா பிரியாணி ரெடி. சூப்பராக ஆவி பறக்குது நம்ம வீட்டில்.
லைட்டாக உடச்சி விட்டுடலாம். இல்லைனா குக்கர் சூட்டுக்கு வந்து அப்படியே களியாட்டு பிடிச்சிக்கோ. சிக்கன் வெந்துருச்சான்னு.
அடாடாடா, சூப்பர், வாசமே தூக்குதே.
ஏ அத்தா நல்லா இருக்கா? நல்லா இருக்கு, வாசனை.
வாசம் அடிக்குது,
கறி வந்துச்சான்னு பார்க்கலாம். கறி வந்துச்சான்னு பாருங்க. கறி ஆ சூடு.
சூடாக இருக்கும். அப்புறமா கூட
இப்போ லைட்டாக கலர் விட்டுக்கலாமாம்மா?
ம் ம்
ஏன்னா இதில் இருந்துச்சுன்னா சோறு இது குழஞ்சு போயிடும் வீட்டுக்கு.
ஆமாம்.
வேறு நல்லா அழகழகாக குக் ஆகும்.
சரி ஓகே, நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லிடலாமா டேஸ்ட் எப்படின்னு?
ஆனால் அந்த பக்கம்னா சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஆமாம், அப்புறம் சாப்பிட்டு சொல்லிடலாம்.
ம் சாப்பிட்டு சொல்லிடுவாங்க.
ஓகே,
ஃபஸ்ட்டு வந்து பரணிக்குட்டி அவர் ஆவலாக உட்காந்துருக்காரு. வந்து மாமாவுக்கு நான் போட்டேன்.
சாப்பிட்டு சொல்லு, சாப்பிட்டு சொல்லு. உன்னுடைய வார்த்தைக்காக இப்போ வெயிட்டிங்.
அடாடாடாடாடா,
நல்லா நல்லா மென்று நல்லா டேஸ்ட் பார்த்துட்டு பொறுமையாக சொல்லு எப்படி இருக்குன்னு.
கடையில் வாங்குற பிரியாணி மாதிரி
சூப்பர், கடையில் வாங்குற பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்குது.
அப்படியா?
ஓகே,
கடவுளே, என் பையன் கடையில் வாங்குறான்.
கலர் அதே மாதிரி தான் இருக்குது.
கலர் அதே மாதிரி தான் இருக்குதா?
ம்
ஓகே சூப்பர்.
அடுத்து தீபக்கு.
தீபக்கு அடுத்தது வந்து அம்மா.
தீபக்கோட, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். தீபக்கோட டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு
இந்த சாப்பாடு தான் அவங்க.
பார்த்தியா, இதான் சாப்பாடாமா.
தயிர் தயிர் வேண்டாம். இந்தாங்க சிக்கன்.
எப்படி தீபக் இருக்கு?
அவன் சொன்ன மாதிரியே தான்.
நல்லா இருக்கா?
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி.
டேய், அவன் அவன் ஹோட்டல் தான்டா சொன்னியா? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுங்கிறது எக்ஸ்ட்ராடா, நம்ப மாட்டானுங்க. ஏற்கனவே வீடியோலாம் கலாய்ப்பாங்க நம்மளைய.
பரவாயில்ல, கலாய்ச்சா கலாய்ச்சிட்டு போகிறாங்க.
சரி ஓகே, நீ சொன்னதே நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம்.
இந்தாங்க உங்களுக்கு.
எனக்கும் போட்டாச்சு, நானும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு செஞ்சாலும் சாப்பிட்டோம்.
நான் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க.
எனக்கு பீஸ் தான்டா,
காலோட ஜவ்வு.
சாப்பிடு. காலோட ஜவ்வா? ம் ஆமாங்க.
ஜவ்வுல அது கொழுப்பு.
வந்து நான் செ நானே செஞ்சு இப்போ நான் டேஸ்ட் பார்க்குறேன். நான் செஞ்சது
டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லு.
கையை ஒடிச்சு போட்டு போலீஸ் அவன் டாக்டரா?
ஏ ஆமாம் மாமா, செம டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா இருக்கா?
நீங்கள் சாப்பிடுங்க கொடுங்க.
ஃபஸ்ட்டு தயிர் இல்லாமல் ஒரு பிரியாணி விட்டு
நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துட்டீங்க.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக தங்கா. ஏ
சிக்கன் கிரேவி டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குது, எப்பயும் போல் இல்லாமல்.
அது சும்மா லைட்டாக தானே வதக்கி விட்டுருக்கேன்.
பானையில் செஞ்சீங்களா?
ஓகே சாப்பிட்லாம். ஆமாம்
சாப்பிடலாம்.
ஓகே, நான் கட் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். நான் எந்த அளவுக்கு வந்து பிரியாணி செஞ்சேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் எல்லாம் கரெக்டாக செஞ்சேன்னா எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கேனான்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்து பிரியாணி ட்ரை பண்ணியிருக்கேன் நான். மாமாவும் சாப்பிட்டாரு. ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அவரோட வட்டழை அவங்கவுங்க தான் நாங்கள் கழுவுவோம். அதே மாதிரி தம்பிங்களும் அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களோட தட்டை அவங்களே கழுவிப்பானுங்க. நாங்களும் அதே மாதிரி தான். அது வந்து ஆரம்பத்துலேருந்து நாங்கள் அப்படி தான் பழக்கப்படுத்திக்கிட்டோம்.
அதை பழக்கப்படுத்திக்கிட்டோம். எங்களுடைய ஃபாலோ பண்ண ஒரு நல்ல விஷயம்.
அதே மாதிரி ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்கவுங்க டிஃபன் பாக்ஸை அவங்கவுங்க கழுவி வச்சிருவாங்க. ஏம்மா?
ஆமாம்,
சரி, ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.
சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.
உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.